நான் தலைவர் தளபதியுடன் அடிக்கடி வந்து குளத்திற்கு வந்திருக்கேன். ஆனால் இது பார்த்தீங்கன்னா உண்மையிலே பொறாமையா இருக்கு எனக்கு. ஏனென்றால் இந்த விளையாட்டு மைதானத்தை பார்க்கும்போது ஐயா அண்ணன் ஏன்னா நம்ம அண்ணன் இந்த மாதிரி எங்க நம்ம தொகுதியில் ஒன்று பண்ணலாமா என்ன, ஏன்னா அருமை, அது அருமையா இருக்கிறது. ஏனென்றால் இல்லை, விளையாட்டை ஊக்கப்படுத்தவும் இளைஞர்களை கவர்வதும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இது இது விளையாட்டு தளம் இருந்தால் அருமையாக இருக்கும். அதே போல் அண்ணன் வருவதை காத்திருக்கும் போது எதிர்ப எதிரிலே எதிர் சாலையிலே பார்த்தீங்கன்றால் அங்கே பல பொருள் அங்காடிகளை பார்த்தேன். தமிழ்நாட்டுக்கே எடுத்துக்காட்டாக இருக்கின்ற தொகுதி எது என்றால் அது கொளத்தூர் தொகுதி தான். அத்துணை பெருமையும் நம் தலைவர் தளபதிக்கு சேரும், அதை செயல்படுத்துகின்ற நமது மாவட்ட செயலாளருக்கு சேரும் என்று சொல்லி உண்மையிலே பார்த்தீங்கன்றால் அண்ணன் சொன்னது போல் தேர்தல் களம் சூடு பிடித்து விட்டது. ஆனால் என்றைக்குமே நம் தலைவர் தளபதி அவர்கள் அவர் செய்கின்ற பணி முதல் பணியாக இருக்கும். அதாவது ஐயோ இவ்வளோ சீக்கிரம் செஞ்சாங்களே, இவ்வளோ சீக்கிரம் கையெழுத்து போடுறாங்க, ஏ நாங்கள் ஒன்றா இருக்கோம், ஒற்றுமையாக இருக்கோம், நாங்கள் கையெழுத்து போடுறோம், உங்க கூட யாருமே வரமாட்டேன்றாங்க, நாங்கள் என்னப்பா பண்ண முடியும்? இன்னைக்கு பார்த்தீங்கன்றால் இன்றைக்கு நாற்பது தொகுதியும் ஒப்பந்தம் செய்யப்பட்டு அடுத்து இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி முடித்து நாங்கள்லாம் நேர்காணலுக்கு செல்கின்ற அளவுக்கு சுறுசுறுப்புடன் செயல்படுகிறோம் என்றால் மக்கள் மனதை நாங்கள் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறோம் என்பதுதான் அர்த்தம். ஆனால் பாருங்கள், நாம் இங்கே செய்து கொண்டிருக்கும் போது நேற்று இரவு ஒரு செய்தி வந்தது. இந்தியாவின் தலைமை இது தேர்தல் ஆணையர் தன் பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். அதாவது இந்திய அரசியல் சட்டத்தின் அமைப்பின்படி, அதாவது அரசியல் கட்சிகள், அதுவும் ஒன்றியத்தில் ஆளும் அரசியல் கட்சிகள் தேர்தலிலே தலையிடக்கூடாது என்பதற்காக நம் அரசியல் அமைப்பின் சார்பாக தேர்தல் ஆணையர்கள் மூன்று பேர் இருப்பார்கள். ஒரு தலைமை ஆணையர், அடுத்து இரண்டு துணை ஆணையர். ஏனென்றால் அது வந்து தன் சுயேட்சையாக எந்த அரசியல் காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் செயல்பட வேண்டும் என்ற பி பாஜக அரசு வந்த பிறகு இருந்த மூணு பதவியில் ரெண்டு பதவி தான் வச்சுட்டாங்க, தலைமையை வச்சுட்டாங்க. அதில் சீனியர் யாரு தான் இப்போ கோயல் அவர் அவர்கள் இருந்தார்கள். ஏன் அடுத்து இந்த வருகின்ற வாரத்திலே தேர்தல் தேதி அறிவிக்கப்பட போகிறது, ஆனால் அவர் தன் பதவியை ராஜினாமா செய்து விட்டார். இப்பொழுது என்ன பல கேள்விகளையும் சந்தேகங்களையும் இது எழுப்புகிறது. ஏன் ராஜினாமா செய்தார்? எந்த நெருக்கடியில் ராஜினாமா செய்தார்? சரி, அவர் ராஜினாமா செய்தார் என்றால் அடுத்தபடியாக எத்தனை பேர் இருக்காங்க? ஒரே ஒரு இணை செயலாளர் தான். அப்ப என்ன ஆகுது? அவர் தானாவே தலைமை செயலாளராக மாறுகிறார். அப்பொழுது அவரை கட்டுப்படுத்துகின்ற உன் அடுத்து இரண்டு இணை இணை செயலாளர்கள் இல்லை. அப்பொழுது சர்வாதிகாரமாக அவர் செயல்படுவார். அவரை தட்டி கேட்க யாராலும் முடியாது. அப்பொழுது என்றால் இது முழுக்க முழுக்க மோடியின் சூழ்ச்சி, அமித்ஷாவின் சூழ்ச்சி. அப்பொழுது தேர்தலை ஒழுங்காக நடத்துவார்களா? ஏனென்றால் ஏற்கனவே வந்து மக்கள் மனதிலே இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மீது அதிகமான சந்தேகங்கள் வந்திருக்கிறது. இவர் பாஜக எங்க இருந்தால் ஜெயிக்க வெற்றி பெறுகிறார்களே, அந்த வெற்றி உண்மையான வெற்றியா இல்லை செயற்கையான வெற்றியா போலியான வெற்றியா என்ற சந்தேகங்கள் வருகிறது. ஆகையால் தோழர்களே, இந்த தேர்தல் நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் தலைமையே சரியில்லை, தேர்தல் ஆணையமே சரியில்லை. சரியில்லாத போது நாம் எச்சரிக்கையுடன் இருந்தால் தானே நம்ம கண்டிப்பாக நாற்பது தொகுதியில் நாம் தான் வெற்றி பெறுவோம். ஆனால் அந்த வெற்றியை ஏமாற்றுகின்ற வேலையிலே பாஜக இறங்கிவிட்டது இறங்கிவிட்டது சொல்லி தலைவர் தளபதிக்கு நாம் தருகின்ற சிறந்த பிறந்தநாள் பரிசு நாற்பது தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கட்சி கூட்டணி கட்சிக்கு தான் வெற்றி பெற வேண்டும் கூறி நான் நல்ல வாய்ப்பை தந்த அனைவருக்கும் நன்றி சொல்லி இந்த போட்டி பார்த்து இரவு முழுவதும் போது போட்டு போட்டி போகிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மேட்ச் இல்லையா, பதினோரு மேட்சுகள் பதினோரு மேட்சுகள் நடக்கப் போகிறது. அனைத்து விளையாட்டு வீரர்களுக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.